எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆண்கள் செய்யக்கூடாத முக்கியமான 9 விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இதை செஞ்சால் பெரும் பாவம் வந்து சேரும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இன்றளவும் கூட நம்மிடையே பல நம்பிக்கைகள் இருந்திருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருட்டிருச்சு அப்படின்னா உப்பு கொடுக்கக்கூடாது, இரும்பு பொருள் கொடுக்கக்கூடாது, வீட்டிலேருந்து நீச தண்ணி எடுக்கக்கூடாது, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாளில் உங்களோட பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான சில நம்பிக்கைகள் நம்மிடையே இருக்குது. அதே மாதிரி தான் ஆண்கள் இந்த செயல்களை செய்யக்கூடாது, அப்படி செஞ்சால் தீராத தோஷமும் பாவமும் வந்து சேரும்னு நம்மளுடைய முன்னோர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை இந்த காலத்தில் கடைபிடிக்க முடியுமானா நிச்சயமாக முடியாது. ஏன்னா அப்போ இவங்க சொல்லிட்டாங்க, அதையே நம்ம இந்த காலத்துக்கு ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்மளால் அதை முயற்சி பண்ண முடியல, அதை கடைபிடிக்க முடியல அப்படின்னாலும் கூட முன்னோர்கள் சொல்லி வைத்ததை நாம் சற்று காது கொடுத்து கேட்போம். இந்த பதிவு அறிந்து கொள்ள மட்டுமே. ஏன்னா நான் இப்போ சொல்கிற இந்த 9 விஷயங்களும் இந்த காலத்துக்கு எந்த ஆணாலும் கடைபிடிக்க முடியாது, பின்பற்ற முடியாது. இதை அறிந்து கொள்ள மட்டுமே. அது என்னென்னா, மனைவி கர்ப்பமாக இருக்கும்போது முடி வெட்டக்கூடாது. இது பார்த்தீங்கன்னா ஒன்று. ரெண்டாவது, அந்த காலத்தில் மாட்டை கயிறில் கட்டி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கண்ணுக்குட்டியும் கயிறில் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாடு மற்றும் கன்றுக்குட்டி கட்டப்பட்டிருக்கக்கூடிய கயிறை ஆண்கள் தாண்டக்கூடாது. ஆண்கள் அவர்களுடைய முகத்தை தண்ணீரில் பார்க்கக்கூடாது, வாசற்படியில் உட்காரக்கூடாது. மழை பெய்யும் பொழுது ஆண்கள் அந்த மழையில் நனைந்தபடி வேகமாக ஓடக்கூடாது. சாப்பிடும்போது தரையில் கைகளை ஊன்றி ஆண்கள் சாப்பிடக்கூடாது. உடம்பில் துணி ஏதுமில்லாமல் குளிக்கக்கூடாது. உடலில் துணி ஏதுமின்றி மலஜலம் கழிக்கக்கூடாது. பாம்பு புற்று எறும்பு புற்றுக்கு அருகில் சிறுநீர் கழிக்கக்கூடாது. மாடு மேய்க்க பயன்படும் குச்சியை அடுப்பில் போட்டு எரிக்கக்கூடாது. அது பெரிய தோஷமாகும். இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே சாஸ்திரங்களில் ஆண்கள் செய்யக்கூடாத சில விஷயமா இதை சொல்றாங்க. இதை செஞ்சால் பெரும் பாவமும் தோஷமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்றாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதை இந்த காலத்திற்கு நீங்கள் பயன்படுத்த முடியாது. நாம் அறிந்து கொள்ள மட்டுமே இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.